வணக்கம், நான் டாக்டர் கிருஷ்ணகுமார், நுரையீரல் மருத்துவர். கோயம்புத்தூர்ல இருக்கிற பல்துறை மருத்துவமனையான ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில இப்ப பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். நமது மருத்துவமனையில பல ஆண்டுகளாக நுரையீரலுக்கான மருத்துவத்துறை மிகவும் சிறப்பான முறையில செயல்பட்டு கொண்டு வருது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்துமா, வீசிங், சிஓபிடி, அது போக டிபி, இந்த மாதிரி பலவிதமான நுரையீரல் நோய்கள், மேலும் ஐஎல்டின்னு சொல்லக்கூடிய திசுப்பு நோய்களுக்கான இதுலேயும் பல பாதிப்புகள் ஏற்படுது. மக்கள் அதனால சிரமப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரியான சிரமங்கள் இருக்கிறப்போ நம்ம உடனடியாக அதுக்கான மருத்துவர்கள், நுரையீரலுக்குன்னு பார்க்கக்கூடிய பல்மனாலஜிஸ்ட்னு சொல்லக்கூடிய நுரையீரல் சிறப்பு மருத்துவர்களை பார்த்து அதுக்கான நல்லபடியான வைத்தியங்கள் பல முன்னேற்றங்கள் வந்திருக்கு. இப்போ முன்ன மாதிரி இல்லை, ஏகப்பட்ட அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கான ப்ராப்பர் டயக்னோசிஸ், சரியான முறையில் அந்த நோயை கண்டறிஞ்சு அதுக்கான வைத்தியம் பண்ணும்போது நமக்கு நல்ல முன்னேற்றமும் மக்களோட வாழ்க்கை தரமும் மாறுது. அதாவது அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம மக்களுக்காக இப்போ பல விஷயங்கள், பல மருத்துவ சேவைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மூலமா ஊட்டியில நமக்கு வர்ற ஜூன் முப்பதாம் தேதி ஒரு இலவச மருத்துவ முகாம் நடக்குது. அதுல மருத்துவம் சார்ந்த பல விதமான துறைகள்ல இருந்தும் நாங்க ஸ்பெஷலிஸ்ட் வர்றோம். உங்களை அங்கேயே பார்த்துட்டு உங்களுடைய நோயினுடைய தன்மை என்ன, அதனுடைய பாதிப்புகள் எப்படி இருக்கு என்னங்கிறத பார்த்து அதுக்கான தேவையான மருத்துவ ஆலோசனைகள் வழங்கவும், ஒரு சிலருக்கு தேவைப்படக்கூடிய நிலையில அதிகப்படியான மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டா அதுக்கான வழிமுறைகள் செய்து தரவும் ஜூன் முப்பது தேவாங்கர் கல்யாண மண்டபத்துல ஊட்டியில நமக்கான சிறப்பு முகாம் நடக்குது. நுரையீரல் சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கக்கூடிய நபர்கள் அங்க வந்து இந்த முகாம்ல கலந்துகிட்டு பயன்பெறுமாறு நாங்க ஸ்ரீ ராமகிருஷ்ண மருத்துவமனை மூலியமா உங்களை கேட்டுக்கிறோம்.